இந்த ஷூட்டிங் போயிட்டதுக்கப்புறம் bharathiraja சார் ஒரு நாள் போய் பார்க்க போகும்போது அவர் இந்த படத்தோட கெட்டப்னு தெரியாத முடி முடியெல்லாம் வச்சு ஒரு மாதிரி இருந்தது. என்ன சார் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க தலையெல்லாம்? யோ, என் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த ஒரு cinema நடிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா. அவருக்கு வந்து இந்த படத்தோட எடுக்கவும் தெரியும், வியாபாரம் தெரியும், அதை ரசனையோடு செய்யவும் தெரியும். அந்த மாதிரி ஒரு அரு மிகச்சிறந்த ஒரு ரசனையும் வியாபார யுக்தியும் தெரிந்த ஒரு தயாரிப்பாளர் அவர். ஐம்பது ஆண்டு கால Tamil Cinema வில் bharathiraja அவருடன் ஒப்பிடும் தகுதி வாய்ந்த ஒரே இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுக்கு வணக்கம். bharathiraja சார் அசிஸ்டன்ட் தான் சென்னைக்கு வந்தேன், அது நடக்கல. இன்னைக்கு அவர் தலைவராக நான் செயலாளர் ஒரு சங்கத்தில் இருக்கிறதே ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ஆனால் இப்போ கூட ஒரு ஆசை என்னன்னா, வெற்றிமாறன் சார்ட்ட வாய்ப்பு கிடைச்ச ஒரு கூட அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்யணும். அந்த அளவுக்கு சார் அது உங்களுடைய அந்த படங்கள் வந்து என்னை அப்படி தூண்டுதுன்னு சொல்லுவார். அந்த உணர்வுகள், அந்த விஷயம், அந்த மாதிரி இந்த மேடையில் அது உங்கள் முன்னாடியே அதை சொல்கிறதுல எனக்கு பெருமை. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் நல்லா இருந்தது, சாங் நல்லா இருந்ததுன்னு எல்லாரும் சொல்கிறோம். பட் இதை உண்மையாக எவ்வளோ நல்லா இருந்ததுன்னு நான் சொல்லணும்னு சொன்னால், இந்த ஷூட்டிங் போயிட்டதுக்கப்புறம் bharathiraja சார் ஒரு நாள் போய் பார்க்க போகும்போது அவர் இந்த படத்தோட கெட்டப்னு தெரியாத முடி முடியெல்லாம் வச்சு ஒரு மாதிரி இருந்தது. என்ன சார் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க தலையெல்லாம்? யோ, என் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த ஒரு cinema நடிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா. அதுதான் இந்த படத்தோட என்ன சொல்றது ஒரு விமர்சனம். அது வந்து அடிக்கடி இந்த படத்தை பற்றி தான் பேசுவார். நிறைய படங்கள் நடித்தால் கூட இதை ரொம்ப சொல்ல, இந்த படத்தோட ஒர்க் பண்ண டைமிங்கு, ஒர்க் பண்ண லொக்கேஷன், அந்த director எப்படி வேலை பார்க்குறான், ஆர்டிஸ்ட்லாம் எப்படி வேலை பார்க்குறான், என்னையா அந்த ப்ரொடியூசர் இப்படி செலவழிக்கிறான், எப்படி அந்த காசெல்லாம் எடுப்பான், நம்மளுக்கெல்லாம் படம் இருக்கும்போது இவ்வளோ தைரியம் இல்லையே, இப்படி எல்லாரும் ப்ரொடியூசரை பாராட்டி director பாராட்டி மேனேஜர்ஸ் வரைக்கும் சொல்லுவார். அந்த நைட்டில் ஃபாரஸ்ட்டில் தங்குறது போகிறது வர்றதுன்னு அந்த அந்த படத்தோட பெருமைகளை அவர் சொல்லி சொல்லி kalvan மேலே எனக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அந்த மாதிரி அந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய விளம்பர தூதர்னு கேட்டிங்கன்னா அது நிச்சயமாக bharathiraja சார் அவர் தான். இவர் எங்கிட்ட சொன்ன மாதிரி எவ்வளோ பேர்த்துட்டு சொல்லியிருப்பார். அது படத்துக்கு பெரிய பெருமை சேர்க்கும் சார். அது கண்டிப்பாக இந்த இந்த லுக்கில் உங்களை பார்க்கும்போது, இந்த ஸ்க்ரீனோட பார்க்கும்போது தான் நீங்கள் சொன்னதோட இம்பேக்ட் தெரிஞ்சுது. உண்மையாலுமே நீங்கள் சொன்னதை விட அவ்வளோ சொல்லி கூட இந்த ட்ரெய்லர் எனக்கு பிரமிப்பாக இருந்தது. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு படத்தை நம்ம உருவாக்கியிருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து dillibabu சாருக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா இன்னைக்கு உள்ள Tamil Cinema வில் படம் எடுக்கிறதுக்கு நிறைய ப்ரொடியூசர் இருக்காங்க. அதை விற்க தெரிஞ்ச ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதை தெரிஞ்ச ப்ரொடியூசர் எங்களுடைய dillibabu அவர்கள். அவருக்கு வந்து இந்த படத்தோட எடுக்கவும் தெரியும், வியாபாரம் தெரியும், அதை ரசனையோடு செய்யவும் தெரியும். அந்த மாதிரி ஒரு அரு மிகச்சிறந்த ஒரு ரசனையும் வியாபார யுக்தியும் தெரிந்த ஒரு தயாரிப்பாளர் அவர். இன்னைக்கு இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸே காணாமல் போயிட்டு இருக்கிற காலத்தில் ஒரு இண்டிவிஜுவல் ப்ரொடியூசராக தனியாக வந்து இவ்வளோ தூரம் பவராக நிற்கிறது வந்து ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக dillibabu அவர்கள் நிற்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய சங்கத்தின் சார்பாக அவருடைய வாழ்த்துக்கள். என்னுடைய ரொம்ப டைரக்டர்ஸ் டிலைட், ப்ரொடியூசர்ஸ் டிலைட், என் பேரன்புக்குரிய gvprakash க்கு இந்த படம் பெரிய வெற்றி அமையணும். கண்டிப்பாக gvprakash இன்னும் பெரிய இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதே போல் இந்த படத்தில் தீனா ஒரு நல்ல ஆக்டர். எல்லாத்துக்கும் சொல்லணும்னா காமெடியன் ஏரியான்றதே மொத்தமாக காலியாக இருக்குது. இருந்த ஒரு காமெடியனே வெற்றிமாறன் சார் ஹீரோ ஆக்கி விட்டாரு, மீதி எல்லாரும் ஹீரோ ஆகிட்டாங்க. காமெடியன்ஸே இல்லை. அதனால நல்லபடியாக வந்தால் இந்த இந்த படம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இந்த தர்மம் அப்படின்றத வந்து சம்பாதிக்கிறத கொடுக்குறாங்கன்னு சொல்லி பாலா பற்றி சொல்லும்போது நான் சொன்னேன், நான் நினச்சேன் இப்படியெல்லாம் நினச்சதுனால தான் விஜயகாந்த் சார் கேப்டன் ஆனார். அவர் ஆரம்பத்துலேருந்து அப்படியே நினச்சி அப்படியே வந்தார். அதே போல் அந்த மாதிரி நல்ல சிந்தனைகளோட நல்ல கொடுக்குற பாலாவுக்கு கூட வெற்றிமாறன் சார் நினச்ச ஒரு விடுதலை கொடுத்து அவனை வளர்த்து விடணும். அப்படி வளர்ந்தார் விஜயகாந்தன் விஜயகாந்த் சார் கேப்டன் பேர் சொல்லக்கூடிய ஒரு வாரிசாக அவன் வர வேண்டும் என்று என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அந்த படத்தில் இந்த டைரக்டரை பற்றி நிறைய பாராட்டி சொன்னார் bharathiraja சார் என்கிட்ட. விஷுவல்ஸ் அவ்வளவு நல்லா இருந்தது, பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ஃபோட்டோகிராஃபியான்னு எல்லாம் பண்ணியிருக்கீங்க. அந்த படத்தில் ivanaக்கும் மற்ற வேலை செஞ்ச அவ்வளோ டெக்னீஷியன்ஸ்க்கும், அப்புறம் பருப்பு இல்லாத கல்யாணம் பண்ணுற மாதிரி சக்தி ஃபிலிம் சக்தி வேலன் இல்லாத நீ cinema மாதிரி ஆகிப்போச்சு. அவர் இங்கேயும் இருக்கிறார், இங்கேயும் இருப்பார், இங்கேயும் இருப்பார். அதனால் இன்னும் ரொம்ப சிறப்பாக அந்த பதினொன்றாம் தேதி வர்ற படம்லாம் எந்த விதத்துலையும் இந்த படத்தை ஒரு ஷோ கூட டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் பிரமாதமாக பண்ணி தரணும் சக்தி வேலன் மொத்த டீம் சார்பாக கேட்டுக்கிறேன். மொத்த டீமுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் த இயக்குநர் சங்கத்தின் தலைவராக பதவியேற்று முதன் முதலாக கலந்து கொண்ட விழா உதயகுமார் அவர்களுக்கும் செயலாளர் பேரரசு அவர்களுக்கும் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.